ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஜோதிட குருமார்கள், ஜோதிடர்கள், ஜோதிட நண்பர்கள், ஜோதிட சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணியிருக்கேன். இது என்னுடைய டேஸ்ட்டுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் சாஃப்ட்வேர் வேணும்னால் உங்களுடைய டேஸ்ட் எப்படியோ அதுபோல் சாஃப்ட்வேர் உருவாக்கி கொடுக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஜோதிடம் என்பது பெரும் கடல். இதற்கு நமக்கு சாஃப்ட்வேர் உறுதுணையாக துணை புரிகிறது. ஆகையால் இது முழுக்க முழுக்க பிசியில் ஒர்க் ஆகிற சாஃப்ட்வேர். இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப சுலபம். இது இன்ஸ்டால் பண்ணுறது கூட தேவையில்லை. அதை விட ரொம்ப எளிமையான மெத்தடில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் உங்களுக்கு என்ன என்ன ஆப்ஷன் வேணுமோ எல்லாம் ரெடி செய்து தரப்படும். மேலும் நீங்களே ஒவ்வொரு சாஃப்ட்வேராக காப்பி செய்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னாலும் செய்து தரப்படும். இதற்கு கியூ ரெடி பண்ணி தர முடியும். ஏன்னா அவங்க வாங்கி காப்பிரைட் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் காப்பிரைட் பண்ணாத அளவிற்கு ரெடி செய்து தரப்படும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தெரிவியுங்கள். என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெரிவியுங்கள். அதை பற்றி பேசலாம். இந்த எத்தனை ஆப்ஷன் வேணுமோ ஆப்ஷன் அதிகமாக அதிகமாக பேமெண்ட்டு சற்று கூடுதலாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து ராசி கட்டம், நவாம்ச கட்டம், கிரகசாரம், திசாபுத்தி இது மட்டும் போதுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. இன்னும் சில பேர் இதில் ஸ்ரீபதி பாவகம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. இதில் இன்னும் அஷ்டவர்க்கம், அப்புறம் வந்து நாடி கேட்பாங்க, அப்புறம் வந்து பிரசன்னங்கள், இந்த ஜாபக்கோள் பிரசன்னம் கேட்பாங்க. இன்னும் சில பேர் பஞ்சபட்சி சேர்த்து கொடுங்கன்னு கேட்பாங்க. இன்னும் சில பேர் கேபி ஜோதிடம் சேர்த்து கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கேட்கக்கூடியவங்களும் இருக்காங்க இல்லையா? இதை அவங்க டேஸ்ட்டுக்கு தக்கவாறு வடிவமைத்து கொடுக்கப்படும். அதான் அவங்க என்ன கேட்குறாங்களோ அது போல் செய்து கொடுக்கறது தான் நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? நன்றி, வணக்கம்.